சரி, உள்ளுக்குள்ள போயிட்டு காரியத்தை பாரு, நான் வந்துடுறேன்.
இதெல்லாம் ரொம்ப பெரிஷா இருக்கு. நான் இதெல்லாத்தையும் கழட்டி வச்சு அழிச்சு வச்சுட்டுமா?
எதுக்கு அழிக்கணும்? புதுசா இப்ப தானே கல்யாணம் பண்றச்சு உங்க அம்மா இதெல்லாம் பண்ணி போட்டிருக்காங்க. இங்க கொண்டா எவ்வளோ நன்னா இருக்குல்ல, இதை போய் அழிக்கணுங்கிறிய பொண்ணு, எதுக்கு?
அழிச்சு வச்சு
உனக்கு டிசைன் பிடிக்கலையா? நன்னா தான் இருக்கு. பேசாம இதெல்லாம் கழட்டி பத்திரமா பீரோல வச்சு பூட்டும். நல்ல நாள் திருநாள்னா ஏதாவது இது தீபாவளி பொங்கல்னு வச்சு அதை மாட்டிக்கலாம், தெரியுதா? போ.
அதுதானேம்மா நான் பறஞ்சது. அழிச்சு வச்சு விட்டுமானா கழட்டி வச்சு விட்டுமா பீரோல தான் கேட்டேன் அம்மை.
ஓ, இனிமே நானும் மலையாளம் கத்துக்கணும்.
அம்மை, அது மாதிரி உங்க புள்ளை வீட்டில் வெஜிடபிள்ஸே இல்லையா அம்மை. ஆஃபீஸ்லேருந்து வரும்போது மலைக்கறி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
மலைக்கறியா? ஐயய்யா, நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஏம்மா மலைக்கறி சாப்பிட மாட்டேன்?
மலைக்கறியெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லை. உங்க இடத்துல சாப்பிட்டு பழக்கமா? ரொம்ப நல்லா இருக்கு. மலைக்கறியெல்லாம் நாங்கள் பச்சை காய்கறி வாங்கிட்டு வா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள் என் புள்ள வரச்ச ஆஃபீஸில் வரச்ச மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வருவான். ஏய், மலைக்கறியெல்லாம் சொன்னால் அவனுக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது அவனுக்கு.
இல்லையம்மா, அதுதான் நான் பறஞ்சது. மலைக்கறினா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்மா.
ஓஹோ, மலைக்கறினா ஃப்ரெஷ் வெஜிடபிளா?
ஆமா. ஆமா.
ஓ, இந்த மாதிரி ஒரு சரி, நான் டிக்ஷனரி ஒன்று வச்சுக்க வேண்டியதான். சரி, பரவாயில்ல, போ.
பாவம், அவருக்கு தான் ரொம்ப புத்தி முட்டுமா.
ஐயோ, எனக்கு எய்த்தாப்டியே என் பிள்ளைய புத்தி முட்டுங்கிறாளே.
ஆமாம்மா, புத்தி முட்டுமா.
என்ன தைரியம் அந்த பொண்ணுகளுக்கெல்லாம். ஆ? என் பிள்ளைங்க புத்தி முட்டு. அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணினா முதல் இன்டர்வியூலயே செலக்ட் ஆயிட்டு நல்ல ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்கான். அவனை போய் புத்தி மட்டுங்கிறியா நீ?
புத்தி முட்டுமா அவருக்கு.
புத்தி முட்டுன்னா என்னம்மா? என்ன திருப்பி திருப்பி அதே சொல்றேன்? ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப கோவம் வருது என் பிள்ளை இப்படி இது மாதிரிலாம் நீ சொன்னேன்னா.
அம்மா, அவருக்கு தான் பாவம் கஷ்டம்னு சொல்றேன் நான்.
ஓ, புத்தி முட்டுனா ரொம்ப கஷ்டம்னியா?
கஷ்டம் அம்மா.
காய்கறி வாங்குறது என்ன பெரிய கஷ்டம்? அது வாங்கிட்டு வந்துடுவான், அவனுக்கு தெரிஞ்சதுதான். சரி, நீ காரியத்தை பாரு.
சரி அம்மா, சரி.
இல்லை, இல்லை, நடந்துட்டு இருக்கா காரியங்களா?
ஆ, நடக்கிறது அம்மை, அது நடக்கிறது.
ஓ, போன் வந்துருச்சா?
சொல்லுங்க அம்மை.
அச்சன் சௌக்கியமா? அம்மே நீ சௌக்கியமா? அப்படியா? பக்கத்துல வீட்டில் அவங்க வந்தாங்களே, அவங்க போயிட்டாங்களா? ஓ சரி சரி. ஓ அப்படியா? 10 திவசமா?
ஐயோ
ஓ சரி சரி சரி. ஓ சரிம்மா, அம்மையும் அச்சனும் மருந்தெல்லாம் சாப்பிடுங்கோ, பத்திரமா போயிட்டு வாங்கோ, அச்சனை பார்த்துக்கோங்கோ. சரி அம்மை, போயிட்டு வந்துட்டு கூப்பிடுங்கோ. சரி சரி சரி, ஓகே.
ஏம்மா லட்சுமி, உங்க ஆத்துல ஒரு மட்டுக்கா 10 தவசமா?
என்னம்மா சொல்றீங்க?
எல்லாரும் ஒன்னா ஒரு மட்டுக்கா போயிட்டாளா? ஆக்சிடென்ட்டா?
என்னம்மா சொல்றீங்க? என்ன சொல்றேன்?
10 திவசம்னு நீ தானே சொன்ன. இப்போ தவசம் ஒரே திரியா வருது 10 திவசம்.
இல்லையம்மா, 10 திவசம்னா 10 டேஸ்.
ஆ
10 டேஸ்க்கு எங்க அம்மா அப்பா க்ஷேத்ராடன போறாங்க, அதைத்தான் சொன்னேன் அம்மை.
ஓ ஓ, திவசம்னா உங்க இதுல மலையாளத்துல டேஸ்ன்னு அர்த்தமா?
ஆமா
ஐயோ, எங்க ஆத்துல நாங்கள் திதி கொண்டாடுவோம், இப்போ தவசம் தவசம், நீ அதைத்தான் திவசம்னு சொன்னியாக்கும்னு நினச்சேன்.
ஐயோ இல்லை இல்லை
ஓ, அதுவும் தெரியல எனக்கு. அப்புறம்
சொல்லுங்க அம்மை.
ஒரு விஷயம், நாளைக்கு அமாவாசை தெரியுமோ இல்லையோ?
ஓ தெரியும்.
அமாவாசைக்கு நான் என் துணியெல்லாம் துவைச்சு கொடியில் உணர்த்திருக்கேன்.
ம்.
அதை எடுத்து மடித்து வைக்கிறேன் பேர் வழின்னு விட்டு மடித்து பீரோவில் கொண்டு போய் வச்சிடாத. நாளைக்கு எனக்கு மடியாக இருக்கணும், நீயும் மடியாயிரு. ராகவன் ஆஃபீஸுக்கு போகிற வரையும் கொஞ்சம் மடியாக இருக்க கற்றுக்கோ, தெரியாதா? இந்த மாதிரி துணியிலெல்லாம் படக்கூடாது, மடியாக இருக்கணும், சரியா? அமாவாசைக்கு அவன் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் எப்படியா இருந்துக்கோ, மடியாயிடு.
மடியா? ஐயோ, என்ன அம்மா மடியாரு சொல்றா? எங்க அம்மா கல்யாணம் கழிஞ்சு வந்தபோது மாமியார் வீட்டில் கார்த்தால எந்திரிச்சு எல்லா வேலையும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அம்மா என்னன்னா மடியாரு சொல்றாளே. ஓ, ஒரே குழப்பமா இருக்கே.
என்ன என்ன முணுமுணுக்கிற?
அம்மா நீங்க என்ன சொன்னீங்க?
மடியாயிருன்னு சொன்னேன்.
மடியாரா? எங்க அம்மா மடியா இருக்காதே, எல்லா வேலையும் பண்ணி கொடு சொன்னாங்க.
ஐயோ, மடியா இருக்காதேன்னு சொன்னாளா?
ஆமா
ரொம்ப நல்லா இருக்கு.
மடியாரு. அப்புறம் நீங்க மடியாரு சொல்றீங்க?
மடியாருன்னா என்ன அர்த்தமா? சுத்தமா இருக்கணும்னு தானே சொல்றேன்னா, நல்லது தானே சொல்றேன் உனக்கு.
மடினாக்கா சோம்பேறின்னு.
ஐயோ, சோம்பேறின்னு அர்த்தமா அதுக்கு? எனக்கு என்ன தெரியும், நீ சோம்பேறியா இருன்னு யாராவது சொல்லுவானா எந்த மாமியாராவது?
ஆமா
உங்க அம்மா சொன்னதும் ஒரு விதத்துல கரெக்டு தான், ஆனால் நான் சொன்னதும் கரெக்டு தான். ஏன்னா மடியாருன்னா எங்கள் இதில் சுத்தமாக இருன்னு அர்த்தம். துவைச்ச துணியை போட்டுக்கணும், கழட்டி வச்ச துணியெல்லாம் தொடக்கூடாது, காக்காய்க்கு சாதம் போடணும், அப்படியா சாப்பிட்டு போகிற வரையும் மடியாக இருக்கணும்.
சரி சரி
அதுக்கு பேர் எங்கள் இதில் மடியாயிருன்னு சொல்லுவாள், தெரியுதா?
சரி சரி சரிம்மா, நான்
சரி, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இதே குழப்பம் லைஃப் லாங் இருக்க போகிறது.
போய் வேலையை பார்க்குறேன்.
ராகவா, நீ ஆஃபீஸ்லேருந்து வர்றச்ச நான் ஒரு அங்கே மார்க்கெட்டில் ஒரு புக்கு ஒன்று பார்த்தேன் புஸ்தக கடையில், மலையாளம் கற்பது 30 நாளில் எப்படி அப்படின்னு. அந்த புஸ்தகத்தை ஆஃபீஸ்லேருந்து வர்றச்ச வாங்கிட்டு வாடா, இல்லைன்னா எனக்கும் அவங்க பொண்டாட்டிக்கும் இதே தகராறு தான் நாள் முழுக்க வருஷம் முழுக்க இருந்துட்டு இருக்க போகிறது. நான் மலையாளம் கற்றுக்கிறேன், சரியா? ஓகேப்பா.